ஒரு ஒரு தடவை இந்த பிரச்சனை வரும்போது மட்டும் வர்றது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு பிளானோடு நம்ம பண்ணணும். நீங்கள் எனக்கு வந்து ஓவராலாக நீங்கள் ஒரு பிளான் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஒன்று ஒன்றா பண்ணலாம். முதல்ல இந்த ட்ரைனேஜ் செட் பண்ணுவோம், தண்ணி வராமல் பார்த்துப்போம். அடுத்து ரோடை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம், அடுத்து க எப்படி கல்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுவோம் நம்ம. ம் அதனால் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும்.
சார் முதல் ரோடு பண்ணா சார் அந்த இருங்க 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 அது ஒரு இருங்க.
ம் அவர் சொல்லிட்டா அவர் சொல்லிட்டா
ரோடுன்னு ஒன்று இருந்தால் அது தண்ணி இருந்தாலும் நடந்து போயிடலாம்.
ம்
ஆனால் நாங்கள் வந்து மூணு காலில் நடக்கிற மாதிரி ஒரு கையில் ஸ்டிக் வச்சுக்கின்னு மெதுவாக அப்படி போகிறோம், வழிக்கு விழுந்துட போகிறோன்ட்டு, புரியுதுங்களா?
ஒரு பேசிக் ஃபார்மேஷன் பண்ணால் சரி.
அதை மட்டும் மெயினாக பண்ணுங்க. அது தண்ணி வந்தால் கூட அது ஒன்றுமே பண்ணாது.
ஒரு வேலை பண்ணுங்க, ஒரு வேலை பண்ணுங்க. அப்போ எனக்கு ஆ சரி, ஒரு வேலை பண்ணுங்க.
ரப்பீஸ் வாங்கி கொட்டுங்க சார்.
எனக்கு வந்து எந்த ரோடு மெயின் நீங்கள் வந்து மார்க் பண்ணி எனக்கு கொடுங்க. நான் உடனே அதை வந்து ஒரு ரோடு ஃபார்மேஷன் பண்ண சொல்கிறேன்.
நான் பண்ணிடுறேன்.
ஃபார்மேஷன் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து அடுத்த தடவை நம்ம வந்து பிளாக் டாப் பண்ணுறதா இல்லை சிமெண்ட் பண்ணுறதான்னு பார்ப்போம். அவர் சொன்ன மாதிரி மெட்டல் ரோடுன்னு சொல்லுவோம். ரோடு மெட்டல் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் சேரில் நடக்க வேண்டாம், மெட்டல் ஆயிரும். மெட்டல் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் பிளாக் டாப் பண்ணிக்கலாம் கொஞ்ச நாளைக்கு, அடுத்தது சிமெண்ட் ரோடு போட்டுக்கலாம். அது முதல்ல அந்த மாதிரி பண்ணுவோம், பிளான் பண்ணி.